எனக்கு என்ன முதல்ல வேண்டுகோள்னா, அவர் தமிழ்நாட்டை காப்பாத்துறாரோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஆபத்துனா ஓடி வர்றாரோ இல்லையோ, அவரை பார்க்க வர்றவங்க செத்து போகாம பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க அவருக்கு முன் வருவாரா? இது வரைக்கும் இன்னும் பரீட்சை எழுதல. இல்ல, பரீட்சை எழுதினாதானே மதிப்பெண் என்னன்னு தெரியும். இப்பதானே எழுத போறாரு. அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செந்தில்நாதன் உதயகுமார்னு சொல்றாங்கன்னு சொல்லி அவருக்கு இன்னும் அனுபவம் இல்லை, அவருக்கு அனுபவம் பத்தல.
ஏன்னா முன்னாடி மென்மையான போக்கு அமைச்சு கடைபிடிச்சிட்டு வந்தீங்க.
இல்ல இல்ல இப்ப அவர் வந்து அதாவது அவர் வந்து திரைப்படத்துல வெற்றி பெற்று ஒரு சாதனை படைத்து மக்கள் மத்தியில வந்திருக்காரு. இது வரைக்கும் இன்னும் பரீட்சை எழுதல. இல்ல, பரீட்சை எழுதினாதானே மதிப்பெண் என்னன்னு தெரியும். இப்பதானே எழுத போறாரு. எழுதட்டும், மக்கள் என்ன தீர்ப்பு மதிப்பெண் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு அவருக்கு வந்து பரீட்சை எழுத தெரியுமா என்ன தெரியாதான்னு நாங்க சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செந்தில்நாதன் உதயகுமார்னு சொல்றாங்கன்னு சொல்லுவீங்க. அவருக்கு இன்னும் அனுபவம் இல்லை, அவருக்கு அனுபவம் பத்தல. தமிழ்நாட்டுல என்னைக்கு வந்து கூட்டணி ஆட்சி வந்து என்னைக்கு மக்கள் ஏற்றிருக்கிறாங்க சொல்லுங்க? சுதந்திரம் அடைந்து எவ்வளவு காலகட்டமாச்சு? கருணாநிதி அவர்களுடைய தலைமையில மைனாரிட்டியா இருந்துச்சு, மெஜாரிட்டியே இல்லை. அப்ப கூட கூட்டணி ஆட்சி கிடையாது, மைனாரிட்டி ஆட்சி இருந்தது. அதற்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு நடை சொல்றாரு. மக்கள்கிட்ட ஏதாவது எடுபடுமான்னு பாக்குறாரு. ஒவ்வொருத்தரும் அதுக்கு பதில் கருத்து சொல்றாங்க. எனக்கு என்ன முதல்ல வேண்டுகோள்னா, அவர் தமிழ்நாட்டை காப்பாத்துறாரோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஆபத்துனா ஓடி வர்றாரோ இல்லையோ, அவரை பார்க்க வர்றவங்க செத்து போகாம பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க அவருக்கு முன் வருவாரா? அதுக்கு அவருக்கு அனுபவ பாடம் கற்றுக் கொள்வாரா? இப்ப இங்க ஆர்ப்பாட்டம் வந்திருக்காங்க, எல்லாம் பாதுகாப்பா வீட்டுக்கு போவாங்க. அவர் நாற்பத்தோரு பேர் இறந்தத ஒரு ஒரு நெஞ்சில ஈரமே இல்லாம பேசுறாரு. அப்ப அவருக்கு என்னன்னா, எவன் செத்தாலும் சரி, எவன் சுடுகாட்டுக்கு போனாலும் சரி, நான் முதலமைச்சர்னு சொல்றத இந்த தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் ஏத்துக்கிட்டதா வரலாறே இல்லை. வரலாறு அவர் படிச்சிருப்பாரு, இல்ல படிச்சவங்க எழுதி கொடுப்பாங்க, அவங்ககிட்ட கேட்க சொல்லுங்க. மக்கள் மீது யாரு அக்கறையோடு இருக்கிறார்களோ, மக்கள் நலனில யார் வந்து உண்மையான அக்கறை செலுத்துகிறார்களோ அவர்கள்தான் ஆட்சியும் அதிகாரத்திலையும் மக்கள் சேவையிலும் வெற்றி பெற முடியும். அந்த வகையில அவர் ரொம்ப பின்தங்கி களத்திலே இல்லாம இருக்கிறாரு.